Hello guys, welcome back to A C Kids Wear. So நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இந்த மாதிரி கேர்ள்ஸ் ஆர்டிகல் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து கேமராவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம ஆர்டிகல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு டென் எயிட் டென் ஆர்டிகல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நல்ல குவாலிட்டியில் வர ஆர்டிகல்ஸ் தான். ஸோ வாங்க நம்ம வந்து ஃபஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து eighty sixteen eighteen size article. So இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டிகல் வரப்போகுது கைஸ். ஸோ இந்த மாதிரி கவுன் ஆர்டிகல் வரப்போது நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகான ஃப்ளோரல் பிரிண்ட்டாக வர ஆர்டிகல். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கேமராவில் தெரியாமல் இருக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஷர்ட் மாடலில் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இங்கே இது டீட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஃபிட்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. பேக் சைட் பார்க்கலாம். ஸோ பேக் சைட் பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான டிசைனில் வரப்போகுது. ஸோ அதே மாதிரி ஹேண்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் வரப்போகுது, வித் டிசைனர் ஹேண்ட்ஸ் வரப்போகுது, வித் காலர் வரப்போகுது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இது கூட இந்த பெல்ட் மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ப்ரௌச் வரப்போகுது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் எயிட்டீன் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகல்லே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஒன்லி. ஸோ நீங்கள் டேக்கில் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், eighteen size article three eighty only. So நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் மூவ் ஆனாலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம வந்து சிக்ஸ்டீன் எயிட்டீன் ஆர்டிகல் பார்க்க போகிறோம். அதே ஆர்டிகல் அதே சைஸ் ஆர்டிகல் பார்க்க போகிறோம் வித் டிஃப்ரெண்ட் மாடல். ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல் பாருங்க கைஸ். இந்த மாதிரி அழகான ஆர்டிகல் இந்த மாதிரி வரப்போகுது, நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அழகான ஃப்ளோரல் பிரிண்ட்டாக வரப்போகுது. வித் உங்களுக்கு வந்து மேலே இந்த பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளவர் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஹேண்ட்ஸ் பாருங்கள், ஹேண்ட்ஸில் உங்களுக்கு வந்து நல்ல டிசைனர் ஹேண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பாருங்கள். ஸோ பேக் சைடு பார்த்தா உங்களுக்கு வந்து ஜிம்கி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. வித் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஜிப் வரப்போகுது கைஸ். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஜிப் ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ஆர்டிக்கலோட பா இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரே கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து எயிட்டீன் சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் மூவ் ஆகலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா so twenty two twenty size article பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஷர்ட் வரப்போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டிஷர்ட் வரப்போகுது. அது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மிடி வரப்போகுது கைஸ். ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மிடி வரப்போகுது. ஸோ இது வந்து ஃபைனல் ஆர்டிகல் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸோ நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆர்டிக்கல் வரப்போகுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாபா சூட் மாடலில் கேர்ள்ஸ் கேர்ள்ஸாக வந்திருக்கு கைஸ். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அட்டாச் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஃபைனல் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வரப்போகுது கைஸ்.
ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரி அழகான ஆர்டிக்கல். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆர்டிக்கல் வரும். நீங்கள் பார்க்கலாம் ஃப்ரண்ட் சைடில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த எலாஸ்டிக் பாருங்கள், நான் இழுத்து காமிக்கிறேன். ஸோ இந்த டூ இன்ச் உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் வரப்போகுது. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் வரப்போகுது. ஸோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெல்ட் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிஸ்தா கிரீன் கலரில் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டு கலரில் இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா four two sorry twenty size article. இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் மூவ் ஆகலாம்.
ஸோ கைஸ், ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதோட இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேஞ்சஸில் வரும். ஸோ இதே இதுலேயே சின்ன பீஸ் எயிட்டீன் சைஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்துடும்.
Four hundred three ninety three eighty அந்த ரேஞ்சில் வந்து.
ஸோ தேர்ட்டி ஃபோர்ட்டி ருபீஸ் மட்டும் டிஃப்ரென்ஸில் வந்துடும். நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்ப்போம்.
ஸோ வாங்க நம்ம நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிளாத்தில் வரப்போகுது கைஸ். ஸோ உங்களுக்கு வந்து சாஃப்ட் கிளாத்தில் வரப்போகுது, கவுன் ஆர்டிக்கல் வரப்போகுது. பாருங்கள் இந்த மாதிரி அழகான ஆர்டிக்கல் வரப்போகுது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஃப்ளோரல் பிரிண்ட் கொடுத்து ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருப்பாங்க. நெக்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அழகான ஃபிளிட்ஸ் டிசைன். பேக் சைட் பாருங்கள். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஜிப் கொடுத்துருப்பாங்க. கீழே அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க. வித் ஃபுல் ஹேண்ட்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த ஆர்டிக்கலோட சைஸ் பார்த்தீங்கன்னா so twenty article size. So இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிக்கல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி டூ சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த க பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ப்ரௌன் கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லோ கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம் இந்த மாதிரி எல்லோ கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரேஷ் ப்ளூ கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த நாலு கலர் இப்போதைக்கு நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கலோட சைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிக்கல். ஸோ இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three ninety only guys. So இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three ninety only, twenty size ஆர்டிக்கலோட price. So வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டிக்கல் வரப்போகுது கைஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிக்கல். ஸோ இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற சைஸில் தான் இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து twenty size article. So twenty size eighteen twenty சைஸில் வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆர்டிகல்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி ஷர்ட் மாடலில் வரப்போகுது, வித் காலர் வரப்போகுது. அழகான இந்த மாதிரி ஃப்ளவர் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான டிசைனில் வரப்போகுது கைஸ். பாருங்க பார்க்கலாம். ஹேண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஹேண்ட் வரப்போகுது. நல்லா சாஃப்ட் கிளாத்தில் வரப்போகுது. ஸோ நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கிளாத்தை பாருங்கள், நீங்கள் ஃபீல் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கிளாத் வரப்போகுது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னொரு சாஃப்ட் கிளாத் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து குத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து சாஃப்ட் கிளாத் கொடுத்துருப்பாங்க. இது கூடயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பெல்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் the articles கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பெல்ட்டோட வந்துடும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து த்ரீ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த கலரில் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பர்பிள் கலரில் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் அவைலபிள் இருக்குது, பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி மூணு கலரில் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா ஃபோ டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து twenty two to thirty size article பார்க்க போகிறோம். So twenty two to thirty two or twenty two to thirty சைஸில் தான் இந்த ஆர்டிகல்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு க்ராப் டாப் வரப்போகுது கைஸ், பாருங்கள். இந்த மாதிரி அழகான க்ராப் டாப் வரப்போகுது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பவுச் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒல்லியாக தெரியலையா, பட் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. பேக் சைட் பாருங்கள். பேக் சைடு உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஜிப் மாடல் வரப்போகுது வித் ஃப்ளோரல் பிரிண்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலர் கிட் நெக்கிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது கூடயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேண்ட் வரப்போகுது கைஸ். ஸோ இந்த மாதிரி அழகான ஒரு பேண்ட் வரப்போகுது. இந்த மாதிரி பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி எலாஸ்டிக் கொடு இந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மிக்கி மவுஸ் பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. நல்ல கிளாத்தில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேண்ட் வரப்போகுது. ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து twenty two size article. So இந்த ஆர்டிக்கலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கல் இந்த மாதிரி ஒரு பிங்க் கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எல்லோ கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா twenty two size article. So இது வந்து twenty two to thirty size available இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஒன்லி. ஸோ இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் நைன்ட்டி ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம்.
ஸோ கைஸ், இதுலேயும் டுவெண்ட்டி தேர்ட்டி டிஃப்ரென்ஸில் தான் ப்ரைஸ் இருக்கும். ஸோ அதை பொறுத்து எல்லாத்துக்கும் ரேஞ்சஸ் மாறிக்கிட்டே இருக்கும்.
ம் ஸோ
எல்லா சைஸ்லேயும் எல்லா பீஸுக்கும் ரேட்டு கொஞ்சம் சைஸ் ஏற ஏற கொஞ்சம் ரேட்டு மாறும். Twenty thirty rupee up and down இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வரப்போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாபா ஷூட் மாடலில் வரப்போகுது. ஸோ பாபா ஷூட் மாடலில் ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா twenty size article. So twenty size article இந்த லென்த்தில் வரப்போகுது கைஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாபா ஷூட் மாடலில் இந்த மாதிரி வரப்போகுது. மேலே டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட்டில் வரப்போகுது. வித் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து காலர் கொடுத்துருப்பாங்க. ஸோ காலர் நம்ம வந்து மடக்கிக்கலாம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி இது கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அவங்க பார்த்தீங்கன்னா பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து டிசைன் கிடையாது, இது வந்து உங்களுக்கு வந்து பாக்கெட் கொடுத்துருப்பாங்க, பார்க்கலாம் நீங்கள். ஸோ கீழேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அட்டாச்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. பேக் சைட் நீங்கள் பார்க்கலாம். ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வரப்போகுது கைஸ். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மூணு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீன் கலர் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் கலரில் அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிங்க் கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மூணு கலர்லேயும் இப்போதைக்கு நம்ம சை நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி சைஸ் ஆர்டிகல். ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா twenty two to twenty two thirty size ஆர்டிகல்லாம் available twenty two twenty six available இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. டுவெண்ட்டி ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா four hundred only. So in case நீங்கள் வந்து ஒரு X high article, so twenty two size எடுக்கிறீங்க, டுவெண்ட்டி ஃபோர் சைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ருபீஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஸோ அதே மாதிரி நீங்கள் சின்ன ஆர்டிகல் எடுக்கிறீங்க, ஒரு எயிட்டி சைஸ் அந்த மாதிரி ஆர்டிகல் எடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக வரும். ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ தேர்ட்டி டூ சைஸ் ஆர்டிகல் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பாருங்க கைஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆர்டிகல் வரப்போது பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி அழகான ஆர்டிகல் ஒயிட்டில் இந்த மாதிரி வரப்போகுது கைஸ். பாபா ஷூட் மாடலில் வரப்போகுது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். டிஷர்ட் வந்து நம்ம வந்து எடுக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்மளால எடுக்க முடியாது. ஸோ டிஷர்ட் வந்து அட்டாச்சோட வரும். ஸோ நம்ம இந்த மாதிரி போடுற மாதிரி இருக்கும். ஸோ பேக் சைடு பாருங்கள். ஸோ பேக் சைடு இந்த மாதிரி வரப்போகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து thirty two size article. So இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டு தேர்ட்டி டூவில் வந்து இந்த ஆர்டிகல் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிகலோட தேர்ட்டி டூ சைஸ் இந்த ஆர்டிகலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்லி. ஸோ இந்த ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா thirty two size article, thirty two size ஆர்டிகலோட price பார்த்தீங்கன்னா six six twenty only. So இது பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட twenty six to thirty two சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆர்டிகலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்ட twenty six to thirty two சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ஆர்டிகல் வரப்போகுது கைஸ், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா proper thirty two size articles. இந்த பாருங்க. ஸோ இந்த மாதிரி வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து டிஷர்ட் வரப்போகுது கைஸ். ஸோ பேக் சைட் கீழே பார்க்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான ஃப்ளோரல் பிரிண்ட் வரப்போகுது. பேக் சைடு பாருங்கள். ஸோ பேக் சைடு பார்க்கலாம், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான இதில் வரப்போகுது கைஸ். ஸோ உங்களுக்கு வந்து ஜிப் வந்துடும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இது வந்துடும். இது கூட பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட இந்த மாதிரி ஒரு இந்த ஆர்டிக்கலோட ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு பெல்ட் வரப்போகுது இந்த ஆர்டிக்கல் கூட. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி ஒரு பர்ஸ் வரப்போகுது. இதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரௌச் வரப்போகுது. ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா thirty two size article. So இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வரப்போகுது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து twenty six to thirty two சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆர்டிக்கல் பார்க்க போகிறோம் கைஸ். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஆர்டிக்கல் பார்க்க வரோம். பா பார்க்கலாம் நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ். ஸோ இந்த மாதிரி பா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர் டிஷர்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து அட்டாச்சில் வரப்போகுது. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டரியில் பண்ணியிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. கீழே நீங்கள் ஃப்ளிட்ஸ் கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரிப் டிசைன் வரப்போகுது. ஸோ கீழே அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல மாடலில் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஆர்டிக்கல் வரப்போகுது கைஸ், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பேக் சைடில் இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் வரப்போ இந்த மாதிரி ஆர்டிக்கல் வரப்போகுது. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டூ கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இந்த கிரே கலரில் ஒன்று அவைலபிள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரெட் கலரில் அவைலபிள் இருக்குது. ஸோ எல்லா சைஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு ஒரு பீஸ் ஒரு ஒரு கலர் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கல் என் கையில் இருந்த இருக்க இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா five twenty only, thirty two size article. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஒன்லி. ஸோ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆர்டிக்கல் பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் ஆர்டிகல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஆர்டிகல்ஸ் பார்க்க போகிறோம் கைஸ். ஸோ நீங்கள் பார்க்கலாம், இந்த மாதிரி நம்ம வந்து ஆர்டிகல் போகிறோம். இந்த மாதிரி அழகான ஆர்டிகல். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓவர் கோட்டோட வரும். நீங்கள் கீழே இங்கே வந்து ஜூம் பண்ணி காமிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இதை வந்து நம்ம தனியாக கழிக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டாப் வரப்போகுது. ஸோ டாப்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகான டிசைனில் வரப்போகுது. இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இது கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட் வரும் கைஸ். ஸோ இங்கே வந்து பெல்ட் போடுற மாதிரி இந்த மாதிரி பெல்ட் வரப்போகுது. பேக் சைட் பார்க்கலாம். ஸோ பேக் சைடு பாருங்கள், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அழகான இது வரப்போகுது. இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஓவர் கோட் வரப்போகுது கைஸ். ஸோ இது வந்து நம்ம இந்த மாதிரி ஃபைனல் ப்ராடக்ட் நீங்கள் இந்த மாதிரி போட்டு பாப்பாவுக்கு போட்டிங்கன்னா ஸோ இந்த மாதிரி அழகான டிசைன் மாடலாக வரப்போகுது கைஸ். இந்த மாதிரி ஆர்டிக்கல் வரப்போகுது. ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா twenty two to thirty two சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ டு தேர்ட்டி சைஸில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பா இது பார்த்தீங்கன்னா twenty four size article. So இந்த ஆர்டிக்கலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி. ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா ஆர்டிக்கலும் பார்த்தீங்கன்னா நம்ம கடை ஷாப்பில் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா கீழே ஒரு நம்பர் ஓடிட்டு eight two four eight double one four six eight seven. So அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் நீங்கள் ஷாப் விசிட் பண்ணணும்னா கரும்புக்கடை சாரமேடு ஏசி கிட்ஸ் வந்தீங்கன்னா நீங்கள் ஷாப் விசிட் பண்ணிக்கலாம். ஸோ அன்டில் நெக்ஸ்ட், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.